ஓம் மகா கணபதியே நமக. வணக்கம். நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் குணாதிசயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த uthrattathi natchathiram வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். ராசி அதிபதினு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானாக வராரு. இந்த uthrattathi natchathiram வந்து 4 பாதங்களுமே மீன ராசியில தான் இருக்குது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் குணாதிசயத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அதிகமாக இந்த உலகத்தில் அதிகமாக ஆசைப்படாத மனிதர்கள் யார் அப்படின்றது கேட்பாங்க. அந்த 27 நட்சத்திரத்தில் இந்த ஒரு நட்சத்திரத்தை சொல்லலாம். அதிகமாக ஆசையே பட மாட்டாங்க, இருக்கிறத வச்சு வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்றது நினைப்பாங்க. அதிகமாக கஷ்டப்படாமல் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எந்த நேரத்தும் சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு ஆசை இவங்கள்ட்ட வந்துடும். மன திருப்தி இருக்கிறது போதும் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்கும். அப்போ இவரோட பார்ட்னர்ஷிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அப்போ இவனோட சேர்ந்தெல்லாம் ஒரு தொழில் செஞ்சால் நல்லா இருக்காது போப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு சுய தொழில் தானாக நின்று செயல்படுறது தான் சிறப்பாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு செஞ்சாங்க அப்படின்னாக்கா இவர் எனக்கு தான் போதுமே, அப்போ எனக்கு இது வந்து இந்த அளவு எனக்கு வருமானம் வந்தால் போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இவங்க இருப்பாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது எனக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்களோட கொள்கையும் அவங்களோட கொள்கையும் ஒத்து வராத காரணத்தினால முடிஞ்ச அளவுக்கு பிரிஞ்சு போயிடுவாங்க. அதனால் இவங்க தனிச்சு நின்று செயல்படுறதே சிறப்பாக இருக்கும். இவங்களோட கணவன் மனைவி உறவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்லாம் ஒரு பெண்ணாக இருந்துட்டால் குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். ஆனால் ஆணாக இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா குடும்பம் வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக உருவாகும். ஏன் அப்படின்னாக்கா பெண்ணாக இருந்தால் போதுன்ற எண்ணம் இருக்கா, எவ்வளோ தான் தன் கணவன் கொண்டு வந்து கொடுத்தாலும் கணவன் இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும், அதை வச்சு சிக்கனமாக குடும்பத்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துடும். அதே வந்துட்டு ஆணாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், போதுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தாக்கா தன் மனைவி என்ன செய்வாங்க, ஆஹா சரியில்லை, இது எனக்கு பத்தாது, இதை வச்சு எப்படி குடும்பத்தை நடத்துறது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதனால இந்த uthrattathi natchathiram அதிகபட்சம் பெண் நட்சத்திரமாக இருந்தாக்கா சிறப்பாக இருக்கும் அப்படின்றது சொல்லலாம். அதே நேரத்தில் நல்ல சிந்திக்கும் திறன் இவங்ககிட்ட இருக்கும். டக்குன்னு சிந்திச்சு ஒரு முடிவு எடுத்துருவாங்க, இதை செஞ்சால் கரெக்டாக இருக்கும், இதை கரெக்டாக இப்படி செய் அப்படின்ற மாதிரி எடுப்பாங்க. மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்க அதிகமாக மாட்டாங்க. தான் எடுத்த முடிவு கரெக்டாகவும் இருக்கும், மற்றவங்ககிட்ட அதிகமாக ஆலோசனை கேட்கறதுக்கு மாட்டாங்க. நல்ல சிறந்த கல்விமானாக இருப்பாங்க, நல்ல ஒழுக்கம் கொண்டவராக இருப்பாங்க.
அதே நேரத்தில் இவங்க தனக்கு போதுன்ற ஒரு எண்ணத்தினாலே என்னமோ தெரியல, ஆண்டவன் வந்துட்டு அதிகப்படியான குறைபாடுகளை கொடுக்கவே மாட்டான். திடீர் கஷ்டம் அப்படின்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, என்கிட்ட இருக்குது, ஆனால் அவர் என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் திடீர்னு இந்த மாதிரி செலவு வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறோம், கடன் வாங்கணும்னு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கடன் பட்டுட்டு அல்லல் படுவாங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிகப்படியாக அந்த திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அப்படி திடீர் செலவுகள்னு ஏதாவது ஒன்று வருது அப்படின்னாக்கா அவங்களுக்கு தேவையான பணபலமும் பொருள் பலமும் கண்டிப்பாக இருக்கும். யோசிக்காமல் சரி இதை எடுத்து செஞ்சிடலாம் போ அப்படின்ற மாதிரி இவங்க செயல்படுவாங்க மனத்தில். அதனால் பணபலம் இல்லை அப்படின்ற மாதிரி குறைபாட்டால் கஷ்டப்பட மாட்டாங்க. நல்ல திறமைசாலி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் முன்னின்று இவங்க செயல்படுவாங்க. நல்ல குணம் கொண்டவராக இருப்பாங்க. தெய்வீக பக்தி அதிகமுடையவராக இருப்பாங்க. எது கேட்டாலும் ஆண்டவன் இருக்கான் போ, எனக்கு ஆண்டவன் எல்லாம் கொடுப்பான், எந்த நேரத்தில் கொடுப்பான்னு எனக்கு தெரியும், அவன் கொடுத்தா வாங்கிக்கிறேன், கொடுக்கலன்னா விட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் சாகிற வரையிலுமே எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்தாலும் சரி, சந்தோஷத்தை அனுபவித்தாலும் சரி, தெய்வத்தின் மீது பற்று வந்து ஒருபோதும் குறையவே குறையாது. இவங்ககிட்டலாம் சொல்ல போனாக்கா ஆண்டவன் இருக்கான், கரெக்டாக தருவான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. வாக்கு உண்மை நிறைந்தவராக இருப்பாங்க. மற்ற விதத்தில் வாழ்க்கையில் இவங்களுக்கு எந்த விதத்துலையும் குறைபாடே ஏற்படாது. கொஞ்சம் நட்பு வட்டாரத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா நட்பு வட்டாரத்தில் ஏதாவது பணங்கள்லாம் கொஞ்சம் கொடுத்துருவாங்க. ஆனால் அதை தரணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அது இவங்க கேட்க மாட்டாங்க. பணத்தை கொடுத்துருவாங்க, அதை கேட்கணுன்ற ஒரு எண்ணம் இவங்ககிட்ட இருக்காது. ஆனால் அந்த ஃப்ரெண்டு என்ன செய்வார் அப்படின்னாக்கா காலம் தாழ்த்திக்கிட்டே போவார். இவங்க என்ன நினைப்பாங்க, தருவானா தருவானான்னு பார்ப்பாங்க, முகத்தை பார்ப்பாங்க, அப்பயும் தரமாட்டாங்க. வீட்டில் பிரச்சனைகள் வரும், நீங்கள் கொடுத்தீங்களே வாங்கினீங்களா அப்படின்ற மாதிரி வீட்டில் பிரச்சனை வரும். அப்போ இதனால் அப்போ பிரச்சனை வந்தாலுமே போய் இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்பாங்க. இதனால் இந்த நட்பு வட்டாரத்தில் ஒரு சில சங்கடங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். மற்ற விதத்தில் வாழ்க்கையில் குறைபாடுகள் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நன்றி, வணக்கம்.